மரியாதைக்குரிய இந்த மாநாட்டின் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சுப்லட்சுமி ஜெகதீஷ் அவர்களே, இங்கே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற மற்ற சிறப்பு விருந்தினர்களே, இங்கு பெரும் திரளாக வந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, தம்பி தம்பைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய பொழுதிலே, இந்த அற்புதமான ஒரு சூழலிலே, அருமையான மேடையிலே இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்காக உங்கள் முன் நிற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் விவசாயத்திற்கே ஞானி என்று சொல்லக்கூடிய ஐயா நம்மாழ்வார் அவர்களின் உருவச் சிலையை திறந்து வைக்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உணவே மருந்து என்ற ஒரு காலகட்டத்திற்கு இருந்து இன்று மருந்தே உணவு என்ற ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்தியா ஒரு காலத்திலே உணவு பற்றாக்குறையில் மற்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நிலையில் இருந்து இன்று தன்னார்வ அடைந்து மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய விவசாய உணவு உற்பத்தி நாம் அந்த நிலையிலே நாம் இன்று இருக்கிறோம். இந்த உற்பத்தி எப்படி சாத்தியமானது? இவ்வளவு உற்பத்தி இந்திய நாட்டிலே எப்படி சாத்தியமானது? ஏற்றுமதி அளவிற்கு நாம் எப்படி முன்னேறினோம் என்று சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டும். அந்த ஒரு காலகட்டத்திலே இந்த பசுமை புரட்சி என்ற ஒரு திட்டத்தின் மூலம் உணவு உற்பத்தி, விவசாய உற்பத்தியை பெருக்குவதற்கு என்னென்ன திட்டங்கள், வழிமுறைகள் என்று ஆராய்ந்த பொழுது முக்கியமாக நம்மிடம் அகப்பட்டது ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், களைக்கொல்லி மருந்துகள், அதிக மகசூல் ஈட்டக்கூடிய ரகங்கள், ஹைபிரிட் வெரைட்டிஸ் என்று சொல்வார்கள், ஹைபிரிட். ஸோ இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் அந்த தொழில்நுட்பங்களை நாம் ஏற்றுவதனால்தான் இந்த உற்பத்தியை நாம் அடைய முடிந்தது. இன்று சுமார் 400 மில்லியன் மெட்ரிக் டன் அளவிற்கு நாம் உற்பத்தி செய்கிறோம். இந்த ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் இங்கே அதிகமாக உபயோகிப்பதனால் இன்று நாம் என்ன பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறோம் என்பதை பல விதமான ஆராய்ச்சிகள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கின்றன. இதில் முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு என்னவென்றால், நம்மளுடைய மண்ணின் தரம் மிகவும் குறைந்து சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது மாநாட்டில் ஒரு பேசியவர் ஒரு சில விவசாய முறைகளை அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்த வேண்டும் என்று சொன்னார். தொழில் முறைகள், பயிற்சிகள், வழிமுறைகளை கடத்துவதற்கு முன்னால் மண்ணை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நல்ல மண்ணை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் விவசாயம் செய்வார்கள். நல்ல மண் இப்பொழுது இருக்கிறதா என்று பார்த்தால் அதிகமான ரசாயன உரங்கள் உபயோகித்ததனால் நம்முடைய மண்ணின் வளம் மிக குறைந்து சென்று கொண்டிருக்கிறது. ஒரு சில ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறது என்றால், 2045ஆம் ஆண்டுகளிலே பாலைவனமாக கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஆராய்ச்சிகள் சொல்கிறது. இப்படி இருக்கும் பொழுது நாம் பல தொழில்நுட்பங்களை உபயோகித்து, ரசாயன உரங்களை உபயோகித்து என்னதான் உணவு உற்பத்தியை பெருக்கினாலும் அந்த உணவிலே சத்துக்கள் இருக்கிறதா என்று பார்த்தால் சத்துக்களும் குறைந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில ஆராய்ச்சிகள், அதாவது உலக நாடுகளின் ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறது என்றால், 1920 1920 ஒரு ஆப்பிள், நம்ம எல்லாம் ஆப்பிள் சாப்பிட்றோம் இல்லையா, ஒரு ஆப்பிள் இருக்கக்கூடிய சத்து இன்னைக்கு உற்பத்தி கூடிய 12 ஆப்பிள் இருக்குது. நீங்க யோசிச்சு பார்த்துக்கணும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது, "One apple a day keeps a doctor away" அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. உங்களுக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியே என்ன அர்த்தம்னா, ஒரு ஆப்பிள் நீங்க சாப்பிட்டீங்கன்னா டாக்டர் கிட்ட போக வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு அதுல சத்து இருக்குன்னு அர்த்தம். அப்போ 1920ல ஒரு ஆப்பிள் நீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா இன்னைக்கு 12ல இருந்து 15 ஆப்பிள் சாப்பிட்டாதான் அந்த ஒரு ஆப்பிள் இருக்கிற சத்து இப்போ கிடைக்கும். அந்த அளவுக்கு மண்ணின் வளம் குறைந்து விட்டது. நாம் சாப்பிடுகின்ற உணவுப் பொருட்களில் சத்துக்கள் குறைத்து விட்டது. இப்போ நான் ஒன்றை மாற்றி சொல்ல வேண்டி இருக்கிறது. இப்போ நீங்க இந்த நிகழ்ச்சியில இயற்கை உணவு பாதுகாப்பு மாநாடு, உணவு பாதுகாப்பு மாநாடு என்று இருக்கிறோம். இதை சற்றே மாற்றி சத்து பாதுகாப்பு என்று வேண்டும். இப்போ உணவு மாத்திரமே இல்லாம உணவிலே சத்து இருக்கிறதா, மனிதனுக்கு வாழ வேண்டியதுக்கு சத்து வேணும். இப்போ உணவு பாதுகாப்பை விட சத்து பாதுகாப்பை நோக்கி நாம் நகர வேண்டி இருக்கிறது. அதாவது nutrition security, more than food security, nutrition security நோக்கி நாம் பயணிக்க வேண்டியது இருக்கிறது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நபார்டு பலவிதமான கருத்தரங்கள், பலவிதமான நிபுணர்களிடமிருந்து ஆலோசனைகள் நாங்கள் பெறுகிறோம். எல்லா நிபுணர்களும் என்ன ஒன்று சொல்கிறார்கள்னால், முதலிலே நீங்கள் செய்ய வேண்டியது மண் வளத்தை எப்படி அதிகரிப்பது. முதல்ல மண்ணு தான் நம்மக்கிட்ட பாதுகாக்கணும். மண் வளத்தை எப்படி அதிகரிப்பது, மண்ணின் ஊட்டச்சத்தை எப்படி அதிகரிப்பது, அப்படி அந்த முறைகளை நாம் முதலிலே கையாள வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்கள் சொல்வது இயற்கை வேளாண்மைக்கு நீங்கள் திரும்ப வர வேண்டும். இது நாங்கள் மாத்திரம் இல்லை, மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி, இந்த மண் வளம் காக்க சத்து குறைபாடுகளை நீக்க மறுபடியும் பாரம்பரியமான முறைகளை, இயற்கையான விவசாய முறைகளை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று பலவிதமான திட்டங்களை தீட்டிக் கொண்டு வருகிறோம். 2015 நான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறப்போ முதல் முறையாக வானகம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற நம்மாழ்வாரையாவுடைய ஆசிரமத்திற்காக ஒரு நிகழ்ச்சிக்காக சென்று அப்பொழுதுதான் அவரை முதல் முதலே சந்திக்கிறேன். அவரிடம் உரையாற்றிய பொழுது அவர் சொல்லிய வார்த்தைகள், அவர் கூறிய கருத்துக்கள் என்னை மிகவும் பாதித்து நான் அவருடைய ரசிகனாகவே ஆகிவிட்டேன். அவருடைய யூடியூப்ல அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்து நாம் உணவிலே எவ்வளவு நஞ்சு கலந்திருக்கிறது, வருங்கால சமுதாயங்கள் உணவைத்தான் சாப்பிடுகிறார்களா என்ற அளவுக்கு நஞ்சு கலந்திருக்கிறது, சத்துக்கள் குறைவாக இருக்கிறது. ஸோ இதை மாற்றி நாம் இயற்கை விவசாய முறையிலே மண் வளம் காத்து சத்து வளம் காத்து அவர்கள் நம்மளுடைய வழிமுறையினருக்கு அதை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பல விதமான முயற்சிகளிலே அவர் பணிகள் செய்திருப்பதை பார்த்து அவருடன் இணைந்து நபார்டும் சில நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்தோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் ஐயா நம்மாழ்வாருடன் இணைந்து நபார்டு சில நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடங்கினோம். இன்று மாற்றம் எப்படி இருக்கிறது என்றால், இந்திய அரசாங்கமும் சரி தமிழக அரசாங்கமும் சரி இயற்கை விவசாயத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இன்னைக்கு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கூட ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு பலவிதமான திட்டங்கள், ஒதுக்கீடுகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய சார்பிலே, நபார்டு சார்பிலே தமிழகம் முழுவதும் எல்லா மாநிலத்திலும் இயற்கை விவசாயம் ஒரு மாடல் ப்ராஜெக்ட், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு மாடல் அமைக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடு பலவிதமான திட்டங்கள் தொண்டு நிறுவனங்களிடமிருந்து இன்று நடத்தி கொண்டிருக்கின்ற கூட்டு நிறுவனங்கள் மூலமாக பல திட்டங்களை நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதை செயல்படுத்துவோம். வரும் காலகட்டத்திலே இயற்கை விவசாயம்தான் நம்மளுக்கு ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கும். மண்ணின் வளம் காக்க, நம்மளோட உணவின் சத்துக்களை பாதுகாக்க இயற்கை விவசாயம் நாம் பெருமளவிலே கடைபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதற்காக நபார்டு எல்லா விதத்திலையும் எல்லா நிறுவனத்தையும் இணைந்து செயல்பட்டு அவர்களுக்கு துணையாக இருக்கும் என்று உறுதியளித்துக் கொள்கிறேன். இப்போ நான் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது ஒரு நண்பர் சொன்னார், இந்த சிக்கிம் மாவட்டம் இயற்கை மாவட்டமாக அறிவிக்கப்பட்டு விட்டது, சிக்கிம் மாவட்டம் ஃபுல்லா மாநிலம். அதே மாதிரி ஈரோடு மாவட்டத்திலையும் ஒரு பகுதியை அங்கே மாநிலம் முழுவதும் இயற்கையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு ஈரோடு மாவட்டத்திலே ஒரு பகுதியை ஒரு கிராம பஞ்சாயத்து அளவிலாவது முழுமையாக இயற்கை பகுதியாக நாங்கள் செயல்பட வேண்டும், இதை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம் என்று ஒருவர் சொன்னார். அதை கேட்டு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த நோக்கத்திற்கு நபார்டு எல்லா விதத்திலையும் இணைந்து செயல்படும் என்பதை நான் இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான நாளிலே இந்த விழாவினை ஏற்பாடு செய்த இந்த கூட்டமைப்பிற்கு எங்களுடைய பாராட்டுதல் செய்திருக்கிறேன். இந்த இயற்கை விவசாயம் சம்பந்தமாக எந்த பணியாக இருந்தாலும், எந்த நிறுவனம் இருந்தாலும் நபார்டு அவர்களுடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.